உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம், நீங்கள் வேண்டியது நிறைவேற இந்த ஒன்று விஷயத்தை தவறாமல் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அபிஜித் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு. இதுல பல பேரு கேள்விப்படாத ஒரு நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன வேண்டுமோ அதை நமக்கு வந்து கொடுக்குமா. அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுவார்னா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை யாருக்கும் தெரியாம தன்னோட மயிலிறகுல மறைச்சு வச்சிருப்பாராம். ஏன் அப்படின்னா இது என்ன வேணாலும் கொடுக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே கிருஷ்ண பகவான் அதை வந்து மறைத்து வைத்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. சோ அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுலயும் நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த அபிஜித் நேரம் அப்படின்றது எந்த நேரத்துல வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்திருக்குங்க. அதோடு பாத்தீங்கன்னா நமக்கு மாத ஏகாதசியும் இருக்கு, முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையும் இருக்கு. சோ இது எல்லாமே சேர்ந்து வர்றது அப்படின்றது ரொம்ப அதி அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை வேணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வேண்டுங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையில எனக்கு தோல்வி மட்டும்தான் கிடைச்சுக்கிட்டே இருக்கு, எதை தொட்டாலும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பர்டிகுலர் டைம்ல இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ள நீங்க வேண்டீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க வந்து பாப்பீங்க. அதிகாலையில நான்கு பதினைந்து மணில இருந்து நான்கு முப்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரமானது இருக்குங்க. சோ இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், சிம்பிளா உங்க பூஜை ரூமுக்கு போய்க்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல அகல் விளக்கு ஏத்திக்கோங்க. இல்ல அகல் விளக்கு ஏத்த முடியாது அப்படின்னா தீபம், நெய் தீபமாக ஏத்துனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இல்ல நெய் தீபம் ஏத்த முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏத்திக்கோங்க. நீங்க உட்கார்ந்துட்டு நீங்க உங்க பூஜை ரூம்ல உட்கார்ந்துட்டு எந்த ஒரு கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறணுமோ, இப்ப வீடு கட்டணும், இல்ல குழந்தைகள் திருமணம் நடக்கணும், இல்ல ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், நல்ல வேலை கிடைக்கணும், இல்ல வேலையில நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு ஆசையை, அந்த ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நீங்க வந்து கேட்கணும். சரிங்களா? அந்த ஒரு கோரிக்கையை இந்த இருபத்தி நான்கு நிமிஷத்துக்குள்ள அதை நடக்கணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்க வந்து வேண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க வேண்டின அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிட்டு முருகனையும் நினைச்சிட்டு நீங்க இந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரமே இது நிறைவேறும். நீங்க வந்து பூஜை அறையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது முக்கியமா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு நல்ல சுத்தமான பாத்திரத்துல இல்ல ஒரு கிளாஸ்ல தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணியா வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீருக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துகிட்டு நீங்க வந்து உங்களுடைய பிரார்த்தனை சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதலை அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல நீங்க அந்த மாதிரி சொல்லணும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க பூஜைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிடலாம். பொதுவா பாத்தீங்கன்னா தண்ணீர் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல ஆற்றல்களை ஈர்க்கும். சோ அதனால நீங்க வந்து ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டு நீங்க செய்யும் போது அது முழுவதுமாக நிறை அந்த தண்ணீர்ல வந்து இறங்கியிருக்கும். அதை நீங்க குடிக்கும் போது அதுக்கு தேவையான ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். சோ தண்ணீர்ல நீங்க வந்து ஆஹ் அந்த ஜபம் போறபடி உங்க பக்கத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்க எடுத்து குடிச்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.